போகி அது எல்லா மீனிங் தெரிஞ்ச விஷயந்தான். அதுவும் தமிழில் கண்டிப்பாக போகினா எல்லாருக்குமே தெரியும். நம்ம பழையன கழிதலும் புதியன புதியன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம வந்து இந்த பழைய துணிகள் பழைய பொருட்கள்லாம் எரிச்சுக்கிருக்கோம். அது இல்லை மீனிங். போகிங்கிறது மறக்க வேண்டிய விஷயத்த மறக்கணும், தூக்கி எறிய வேண்டிய விஷயத்த தூக்கி எறியணும், கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் அடியோட ஒழித்து தள்ளிடணும். புதிய நன்றி மறக்கக்கூடாது. மறக்க வேண்டிய விஷயத்தை மறக்கிறது தான் எது தப்பான விஷயங்களோ அதை மறந்துடணும். நன்றி மறக்கணுங்கிறது தான் போகிக்கு அடுத்து நம்ம ஒவ்வொரு பொங்கலுமே நன்றி சொல்ற விழாவாக தான் இருக்கும். சூரியனுக்கு, வீட்டுக்கு, மாட்டுக்கு, உழவனுக்கு, வாழ்க்கையில் யார் யாருக்கும் நன்றி சொல்ல மறக்கக்கூடாதோ அதெல்லாம் வரிசையாக பொங்கல் சொல்லும். இந்த போகி சரியே தவிர ஃபஸ்ட்டு ஒரு ஷார்ட் வச்சுருப்பாங்க. அந்த கெட்டவங்களை கொளுத்துவாங்க. கொளுத்தி விட்டு போகின்னு டைட்டில் போடுவார். அதுதான் கரெக்ட். பழைய பழைய கொளுத்துறதுல கெட்டதை கொளுத்துறோம், அதுதான் போகி. அங்கேயே டைரக்டர் நம்ம விஜயசேகரன் கரெக்டாக அவர் டைரக்டர் முத்திரையை பதிச்சிட்டாரு. முன்னெல்லாம் படம் பா இந்த பேய் படங்கள் பார்த்தா தான் இந்த வீட்டுக்கு பயமாகவே இருக்கும். நம்ம எங்கள் ஊர் நாட்டரசன்கோட்டை, எட்டு கிலோமீட்ரு சிவகங்கை டவுனு. இங்கேருந்து சாயந்தரம் அழகாக ஹாப்பியாக போயிடுவோம் பேய் படம் பார்க்குறதுக்கு. பாட்டு வரும்போது எட்டு கிலோமீட்டர் ரோட்டில் ரைட் லைட் இருக்க ஒன்றும் இருக்காது, சைக்கிளில் வரணும். இந்த பேய் படம் பார்த்துட்டா வரும்போது பக்கு பக்குங்கும். ஏதாவது எங்கேயாவது ஒயிட்டாக அசைஞ்சால் கூட வெகிருக்கும். வீடு சேர வரைக்கும் அப்படி அப்படி இருக்கும். அது பேய் படம் பார்த்தா. ஆனால் இன்னைக்கு இந்த மாதிரி படங்களை பார்க்கும்போது, போகி மாதிரி படங்களை பார்க்கும்போது பகீருங்குது. பேய் படம் பார்த்தா வந்த பயம் இந்த போகி மாதிரி படங்களை பார்க்கும்போது வருகிறது. சமுதாயம் அவ்வளவுக்கு மோசமாக போச்சு. பேயை விட இன்றைக்கி சமுதாயம் மோசமாக இருக்குது. மார்ச்சரியில் ஒரு பெண்ணோட பாடியோட நிம்மதியாக கொடுக்க முடியல. செத்து போன பாடியோட நிம்மதியாக கொடுத்து வெளியே நிற்க முடியலங்கிற சூழ்நிலை தான் இன்றைக்கி. அதை வச்சும் பொழப்பு நடத்துகிறாங்கன்னா எவ்வளோ கேவலம், கேவலத்தின் உச்சம். ஒரு முப்பது வருஷம் இருபது வருஷம் முன்னாடிலாம் ஒரு ஒரு பாலியல் வன்கொடுமைன்னா ஒன்றே ஒன்று தான், இல்லை ஒரு பொண்ணை கற்பழிப்பான் பார்த்த வரைக்கும். அப்போல்லாம் எம்ஜிஆர் காலத்தில், ரஜினி காலத்துலாம் hero தங்கச்சியை கற்பழிப்பாங்க. இதுதான் நமக்கு தெரிஞ்ச மிகப்பெரிய பாலியல் வன்கொடுமை. இன்னைக்கு தடுக்கி விழுந்தா எங்கே சிசிடிவி கேமரா இருக்குது, எங்கே கேமரா வச்சுருக்கான், எங்கெல்லாம் லவ்ங்கிற பேரில் ஏமாற்றி அது பெண்களை நிர்வாணம் ஃபோட்டோ எடுத்து அதை வச்சு வியாபாரம் பண்ணுறாங்க, பயமுறுத்துறாங்க. விதவிதமாக விதவிதமாக இருக்குது. அதில் ஒன்று தான் இன்றைக்கி மார்ச்சரில் ஒரு பெண்ணோட பாடியும் வச்சு இவ்வளோ கேவலமாக புலப்படுத்துகிறாங்க தான். இதில் விட உச்சம் என்னென்னா, ஒரு பொண்ணு ஒரு பையனை நம்பி லவ் பண்ணுது, அவன் தான் வாழ்க்கையை நினச்சிருது, இவனை தான் நம்ம கல்யாணம் பண்ண போகணும்னு நினச்சிருது. அந்த நம்பிக்கையில் சில ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. ஒரு சந்தேகம் வந்தால் தானே அதுக்கு கொஞ்சம் பயம் வரும். சந்தேகம் இல்லைங்கும்போது எப்படி பயம் வரும்? அந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணுறான். இந்த மார்ச்சுரியில் டெட் பாடியை வச்சு பண்ணுறதை விட இந்த காதல்ங்கிற பேரில் பண்ணுறாங்கல்ல, இதை விட அது கொடுமை சார். இதை விட அது மிருகத்துக்கு சமம். அப்படி எல்லா வகையிலும் இன்றைக்கி பெண்களை எங்கேயும் நிம்மதியாக நிம்மதியாக லவ் பண்ண முடியல, நிம்மதியாக காலேஜ் போக முடியல, நிம்மதியாக பள்ளிகளுக்கு ஸ்கூல் போக முடியல. ஒரு அறிவியல் வளர வளர நாகரிகம் வளரணும், அதான் இயல்பு. ஆனால் அன்றைக்கி அறிவியல் வளர வளர நாகரிகம் கீழே போச்சு. மனுஷன் காட்டு முன்னாடி ஆகியிருக்கான். அறிவியல் வளர்ந்தா அறிவு வளர்ந்தா மனுஷ மனுஷத்தன்மை மனித வளர் வளரணும்ல. இன்றைக்கி மிருகங்களும் வளர்றாங்க. அறிவியல் வளர மிருகங்கள் சமுதாயத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கு. அந்த ஒரு நல்ல கருத்து, ஒரு சமூக அக்கறையோட நம்ம விஜயசேகரன் அவர்கள் அந்த படத்தை எடுத்திருக்காரு. வெறும் கமர்ஷியல் இல்லாமல் ஒரு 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 பொறுப்பாக நல்ல விஷயம் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. இந்த ஒன்றாந்தேதி வந்த படங்களில் சார் ஒரு நாலஞ்சு படம் பிடிச்சிருக்கு. ஹாப்பி, சந்தோஷமான விஷயம் என்னென்னா, அக்யூஸ்டு ஹிட்டு, சரண்டர்னு படம் அதுவும் நல்ல ஹிட்டு, முதல் பக்கம் அதுக்கும் நல்ல பேர், நல்ல ஹிட்டு, போகிக்கு நல்ல பேர். இந்த வாரம் வந்த படங்களில் ஒரு நாலஞ்சு படம் ஒரு நல்ல பேருங்க, அதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் இங்கே விஜயசேகரன் வந்து படத்தின் வெற்றியை பகிர்ந்துட்டதை விட இப்போ தெரியுது பெப்சி தலைவர் ஏன் வலுக்கட்டமாக வர சொல்லியிருக்காருன்ட்டு. அது வாழ்த்து போகிறதுக்கு இல்லை, வாழ்த்து போகிற வீட்டுக்கு போயிருக்கலாம், பெப்சிக்கு போயிருக்கலாம். சில கோரிக்கையில் அழுத்தமாக வச்சிடணும், பொங்கி எழுந்துடணுமா வந்து அவங்க உங்களை வர வச்சுருக்காங்க சார். நீங்கள் நீங்கள் நான் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன் உங்களை மாதிரி, பொய் சொல்லாதீங்க. இருந்தாலும் பெப்சி தலைவர் வந்து இதில் கலந்துக்கணும்னா ஒரு விஷயம் ஒரு விஷயம் சொல்லிவிட்றேன். ஏன்னா இப்போ கூலி எத்தனை எப்போ ரிலீஸ் அது? ஆமாம், இது ஒரு ஒரு கசப்பான உண்மையாக இருக்கலாம், தெரிஞ்சுக்கூடிய உரிமை. கூலி பதினாலாம் தேதி ரிலீஸ். இந்த ஒன்றாந்தேதி பத்து படத்துக்கு மேலே ரிலீஸு சார். ஒரு எட்டாம் தேதியும் பத்து பதினோரு படத்துக்கு மேலே ரிலீஸ் ரெடியாக இருக்காங்க. ஏன் பதினாலாம் தேதி கூலி ரிலீஸ்னால அந்த அந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா ஒரு தேட்டரும் சின்ன படங்களுக்கு கிடைக்காது, ஒட்டுமொத்த தேட்டரையும் கூலி படம் ஆக்கிரமிச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம அப்புறம் எப்போ ரிலீஸ் பண்ணுறது, ரொம்ப லேட் ஆயிரும். அந்த ஒரு காரணத்துக்காகத்தான், ஒரு காரணத்துக்காக அதுக்கு முன்னாடி நம்ம முந்திக்குவோம். ஒன்றாந்தேதி வேணால் அது எட்டாம் தேதி வரைக்கும் ஒரு கேப் இருக்குது, அதில் ஒரு செட்டு இறக்கிடுவோம். எட்டுல இருந்து பதினாலு வரைக்கும் பதிமூணு வரைக்கும் கேப் இருக்குது, அதில் ஒரு செட்டு இறக்கிடுவோம். ஒரு பெரிய படம் வர்ற பயம்தான் சார் இன்னைக்கு இத்தனை படத்தை பத்து பத்து படம் பதினோரு படம் ஒரு வாரத்துக்கு ரிலீஸ் ஆகுதுன்னா இதுதான் காரணம். ஏன் அந்த பயம் வரணும்? பெரிய ஒரு ஸ்டார் வரும்போது சின்ன படங்கள், சின்ன ப்ரொடியூசர் சின்ன படங்கள் இன்றைக்கி பயந்துறாங்க. அந்த பயத்தில் தான் இவங்க வெளியிட்டிருக்காங்க போகி படம் ஒன்றாந்தேதி. அடிச்சுட்டு அதே மாதிரி பயத்தில் பயத்தில் வருது எல்லாமே. இது கொஞ்சம் நான் ஏற்கனவே சொன்னதான், சிறுபான்மையினருக்கு ஒதுக்கீடுன்னு ஒன்று இருக்குது, அரசாங்கம் இருக்கு. அதே மாதிரி பெரிய படங்கள் பெரும்பான்மை வச்சுங்க, சின்ன படங்கள் சிறுபான்மைன்னு ஒதுக்கிடுங்க. எங்களுக்கு இட ஒதுக்கி கொடுக்கணுங்க. ஒரு மாலில் பத்து தேட்டர்னா நீ எட்டு தேட்ரு அந்த பெரும்பான்மைன்னு சொல்கிறாங்கல்ல பெரிய படங்கள் நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்க, ரெண்டு தேட்டர் ஒதுக்குங்க. ரெண்டு தேட்டரில் ரெண்டு ரெண்டு ஷோ, நாலு படம் பொழைக்கும், நாலு சின்ன படங்கள் பொழைக்கும். சென்னையில் எண்பது தேட்டர் இருக்கா? நான் சரி, நீங்கள் ஒரு அறுபது தேட்டர் எடுத்துங்க, பெரும்பான்மை பெரிய ஸ்டார் படம் எடுத்துங்க. ஒரு இருபது தேட்ரு சிறுபான்மையான சின்ன படங்களுக்கு கொடுங்க. கவர்மெண்ட் அடித்தா முடியும், நினைக்க மாட்டேங்குது. அவங்களே இங்கே சினிமாவில் இருக்கும்போது அவங்களே பெரும்பான்மை இப்போ அப்போ எப்படி சினிமா நினைப்பாங்க? இங்கே நம்ம வந்து தயாரிப்பாளரை குறை சொல்கிறோம், பெப்சியை குறை சொல்கிறோம், இயக்குனர் சங்கத்தை குறை சொல்கிறோம். நாங்கள் என்ன பண்ண முடியும்? அரசாங்கம் ஒத்துழைக்கணும். அரசாணை இருந்தால் எல்லாம் சரியாக வரும். அரசு சினிமா மேலே நேசம் கொள்ளணும். கணக்கு பார்த்தா இன்னைக்கு அதிக வரி சினிமாவில் தான் போகுது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் போது, சென்ட்ரல் இது ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் கோடிக்கணக்காக இங்கே தான் வரி போயிட்டே இருக்குது. வாங்கிக்கிறாங்க தவிர வரி முக்கியம், நம்ம வரி முக்கியம் இல்லை. நம்ம பஞ்சம் தான்.
அதனால் கொஞ்சம் பெரிய படம் வரும்போது இந்த மாதிரி சின்ன படங்கள் பயந்து போய் விழுகுறாங்க சார். இந்த பத்தக்கட்டையில் ஐயர் மீன் ரிவர்ஸில் போய் விழுகும். கிராமக்குள்ள அவங்களுக்கு தெரியும். மற்ற மீன்லாம் நேரம் போகும், வளைவு. இந்த இதுக்கு மட்டும் ஆப்போசிட்டில் போய் விழுவோம். அந்த மாதிரி சின்ன படங்கள்லாம் போய் பயத்தில் விழுந்துறாங்க. அதே பெப்சி தலைவர் கொஞ்சம் ஸ்டெப் எடுக்கணும். பெப்சி அது எந்த முடிவு எடுத்தாலும் நம்ம இயக்குனர் சங்கம் அதுக்கு உறுதுணையாக இருப்போம். நன்றி, வணக்கம்.